ஒரு ஆணுக்கு ஏன் உறவிலே அல்லது ஒரு நட்பிலே விருப்பமின்மை ஏற்படுகிறது? ஏன் ஒரு ஆண் ஆரம்பத்தில் இருந்தது போல தொடர்ந்தும் விருப்பத்தோடு இருக்க முடியவில்லை என்று கேட்டால் சில காரணிகளை நாங்கள் பட்டியல்படுத்தலாம். நிறைய பேர் இந்த கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஏன் ஒரு ஆணுக்கு உறவிலே ஈடுபாடு இல்லாமல் போகிறது, விருப்பமின்மை ஏற்படுகிறது என்று பார்க்கிற நேரம் முதலாவது காரணி என்ன பட்டியல்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய நண்பர் அல்லது தன்னுடைய உறவினர் அல்லது தன்னுடைய உறவு அல்லது தன்னுடைய மனைவி அல்லது தன்னுடைய காதலி யாரை உறவாக மதிக்கிறார்களோ அந்த நபர் பொய் சொல்லியிருக்கிறார் அல்லது பொய் சொன்னது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது என்று சொன்னால் அந்த ஆணுக்கு அந்த உறவிலே இருக்கிற விருப்பம், ஈடுபாடு குறைந்து போவதை நாங்கள் பார்க்கலாம். என்றால் உறவு என்பது நம்பிக்கையின் பேரிலே கட்டியெழுப்பப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம். எப்போது அந்த நம்பிக்கை சிதைக்கப்படுமோ பொய்யின் மூலமாக, ஏதாவது ஒரு காரணத்தினால் எப்போது சிதைக்கப்படுமோ அப்போது நீங்கள் பார்க்கலாம் அந்த உறவிலே ஈடுபாடு குறைந்து போய்விடும். இப்போது உறவுக்கு இருக்கின்ற ஒரு பெரிய எதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா பொய் சொல்லுவது. பொய் சொல்வதை இன்னொரு பார்ட்னர் தெரிந்து கொள்கின்ற பொழுது, அதை புரிந்து கொள்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த உறவிலே குறிப்பாக ஆண்களுக்கு ஆர்வமின்மை ஏற்படும் என்று சொல்வார்கள். இரண்டாவது காரணி, நான் எவ்வளவுதான் என்னுடைய உறவோடு, நட்போடு, குடும்பத்தவரோடு அல்லது நாங்கள் யாரோடு உறவாக நினைக்கிறோமோ அவர்களை மதித்தாலும், அவர்களோடு அவர்களுக்கான மரியாதையை கொடுத்தாலும், அவர்களை வேல்யூ பெருமானம் கொடுத்தாலும் அவர்கள் என்னை ரிஜெக்ட் பண்ணுகிறார்கள், ஒதுக்குகிறார்கள், இக்னோர் பண்ணுகிறார்கள், கணக்கெடுக்கிறார்கள் இல்லை, ஒரு பொருட்டாக மதிக்கிறார்கள் இல்லை. பொருட்டாக மதித்தால் நிச்சயமாக அந்த உறவினர் இவர்களை தேடுவார்கள் இல்லையா? ஒரு மெசேஜ் பண்ணி பார்ப்பார்கள், கால் பண்ணி பார்ப்பார்கள், அல்லது மெசேஜ் பண்ணினால் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்கள், ஆன்சர் பண்ணுவார்கள். எப்போதுமே கால் பண்ணினாலும் அல்லது மெசேஜ் பண்ணினாலும் ஆல்வேஸ் பிஸி என்று சொல்வார்கள் இல்லையா? இந்த பிஸி என்கிற விடயம் உறவிலே ஒரு மனிதன் பிஸியாக இருக்கலாம், ஆனால் எப்போதுமே ஒரு 5 நிமிடம், 2 நிமிடம், 3 நிமிடம் கொடுக்க முடியாத அளவுக்கு பிஸியாக யாருமே இருப்பதில்லை. அப்படி யாராவது தொடர்ந்தேர்ச்சியாக பிஸியாக இருக்கிறார்கள், ஒரு மெசேஜ் பண்ணுவதற்கு கூட நேரமில்லை, சுகம் விசாரிப்பதற்கு கூட நேரமில்லை என்று சொன்னால் அதனுடைய அடுத்த அர்த்தம் என்னென்னு சொன்னால் அவர்கள் புறக்கணிக்கிறார்கள், ரிஜெக்ட் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்படி ஒரு விஷயத்தை ஒரு ஆண் தெரிந்து கொள்கிற பொழுது நிச்சயமாக அந்த உறவிலே அவருக்குரிய ஈடுபாடு குறைந்து போகும், அவருக்கு விருப்பமின்மை ஏற்படும் என்று சொல்லுவார்கள். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், ஒரு ஆணுக்கு எப்போதும் என்ன வேண்டும் அப்படின்னு சொன்னால் தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும், நான் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்கின்ற தேவை ஒரு ஆணுக்கு அதிகமாக இருக்கும். எப்போது ஒரு ஆண் தான் முதன்மைப்படுத்தப்படவில்லை, நான் எப்போதுமே செகண்ட் சாய்ஸ் தான், வேறு யாருமே இல்லாத இடத்தில் தான் என்னை மதிக்கிறார்கள், வேறு யாரும் இல்லாத போது மாத்திரம்தான் என்னை அழைக்கிறார்கள், வேறு யாருமே உதவுவதற்கு இல்லை என்கிற சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் எனக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது, நான் இரண்டாம் பட்சமாக நடத்தப்படுகிறேன் என்று உணர்கின்ற பொழுது அந்த ஆணுக்கு அந்த உறவிலே இருக்கிற விருப்பமும் ஈடுபாடும் குறைந்து போவதை பார்க்கலாம். நான்காவது விஷயம், உறவிலே எந்த இன்வால்மெண்ட்டும் கிடையாது. இன்வால்மெண்ட், ஈடுபாடு கிடையாது. ஈடுபாடு இருக்கிற ஒரு மனிதர் சுகம் விசாரிப்பார், சந்திப்பார், அட்லீஸ்ட் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி ஒரு வார்த்தையை கேட்பார், உடம்புக்கு எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி கேட்பார். உறவிலே ஒரு ஈடுபாடு இருக்க வேண்டும். அந்த ஈடுபாடு குறைந்து போவதை ஒரு ஆண் உணர்கிற போது, இந்த உறவிலே ஈடுபாடில்லை, நான் மட்டும்தான் ஏதோ கட்டி காக்கிறேன் போல் இருக்கிறது என்று சொல்லி உணர்கிற பொழுது நிச்சயமாக அந்த ஆணுக்கு அந்த உறவிலே இருக்கிற விருப்பம், ஈடுபாடு குறைந்து போவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த நான்கு காரணிகளும் ஒரு ஆணுக்கு ஒரு உறவிலே ஈடுபாடின்மை, விருப்பமின்மை வருவதற்கான அடிப்படை காரணிகள். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த மாதிரியான ஒரு உணர்வு ஒரு ஆணுக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக அது எந்த பெரிய உணர்வாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும் அவர் அந்த உறவிலிருந்து தூரமாகி போவார் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகவே ஒரு உறவை நல்ல முறையில் கட்டியெழுப்ப விரும்புகிறவர்கள், ஒரு உறவில் தொடர்ந்தேர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். குறிப்பாக நாங்கள் இன்றைய வீடியோவிலே ஆண்களை பற்றித்தான் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக பெண்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம். இந்த ஆண் இப்படி உணராத வண்ணம் பார்த்து கொள்வது உங்களுடைய கடமை. அப்படி இருந்தால் மாத்திரம்தான் அந்த உறவு நிலைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.